மேடம் vijayakanth இறந்துட்டாரு, ஒரு கண்ணீர் அஞ்சலி பண்ணிட்டு போனான்னு சொன்னா இப்படி இப்படின்னு அப்படியே நியூ இயர் கொண்டாட்ட செலிப்ரேஷன்ல இருப்பானுங்க மேடம். இதே கலைஞர் நூற்றாண்டு விழா சிஎம்லாம் வராரு அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்படியே சில்லு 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 சில்லுன்னு எங்க இருக்கிறவங்களும் சிட்டா பறந்து வந்துருவாங்க மேடம். நேத்து கலைஞர் நூற்றாண்டு விழா கிண்டி ரேஸ் கோர்ஸ்ல தடபுடலா ஒரு ஐம்பதாயிரம் பேர் ஊரே வந்து நடிகர்களை பார்த்து அப்படியே வியந்து போக போறாங்க. இன்னும் அந்த கிரேஸ் இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. கேப்டன் vijayakanth அவருடைய மறைவுக்கு பிறகு நிறைய பேருடைய முகத்திரைகள் நல்லாவே கிழிக்கப்பட்டது. பிரம்மாண்டமான அரங்கம் வச்சு அங்க ஒரு அறுநூறு எழுநூறு மேக்சிமம் ஒரு ஆயிரம் பேர் தான் வந்திருப்பாங்க. மக்கள் எல்லாரும் இவங்களை எதுக்கு போய் பார்க்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவே அவாய்ட் பண்ணியிருக்காங்க. இந்த நூற்றாண்டு விழாவுக்கு வரணுன்ற ஒரு காரணத்துக்காக டைரக்டா ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டா ஏதாவது சொல்லிடுவாங்க, மக்கள் எல்லாரும் ஆதரவு கொடுக்க மாட்டாங்க நம்மளுடைய படங்கள் வந்ததுன்னா. அதனால ஒரு சம்பிரதாயத்துக்காக கேப்டன் vijayakanth அவர்களை போய் ஃபங்க்ஷனுக்கு முன்னாடி ஒரு நாள் போய் பார்த்துட்டு வந்துடலாம் சமாதியில போயிட்டு அப்படின்ட்டு பச்சையா நடிக்கிறாங்க. இதெல்லாம் நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும் இல்ல, நீங்களே இதை எல்லாத்தையுமே ரியலைஸ் பண்ணிருப்பீங்க. ஸோ என்னென்ன மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்தது, யாரெல்லாம் அந்த மாதிரி சில்லு சில்லுன்னு ஓடி வந்தாங்கன்றது எல்லாத்தையுமே இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ கிளிக் பண்ணி உள்ள வந்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம். This is Dude Aswin. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடிக்கடி இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்லாம் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
உனக்கு வெக்கம், மானம், சூடு, சொரண எதுவுமே கிடையாதா?
No சூடு, no சொரணை, no disturbance, absolute peace, love.
நேத்து போட்ட வீடியோஸ்ல ஒரு சில ஆக்டருடைய ஃபேக் நடிப்பு எல்லாத்தையுமே பார்த்தோம். அதுல கொஞ்சம் மிஸ் ஆனவங்களாம் இருக்கிறாங்க, அவங்களையுமே இப்ப பார்த்துடலாம். ஏன்னா அதுல குறிப்பா வந்து கேப்டன் மில்லர் படம் வந்து இந்த பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. மிகப்பெரிய பட்ஜெட்ல ரொம்ப எதிர்பார்ப்போட தனுஷ் படம் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் ஆல்சோ ஐலாண்ட் படமும் ரெண்டும் கிளாஷ் ஆக போகுது. ரொம்ப எதிர்பார்ப்புல இருக்காங்க. சோ இந்த ரெண்டு படமும் ரிலீஸ் ஆகிறதுனால ரெண்டு பேருமே போய் சம்பிரதாயத்துக்காவது ஒரு தடவை கேப்டன் இறுதி அஞ்சலியை செலுத்திட்டு வந்துடும் அப்படின்ற மாதிரி நேத்து எஸ்கே அவர்கள் போயிட்டு வீட்டுல ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துட்டாரு. இந்த மாதிரி பத்து நாள் கழிச்சு கடமைக்குன்னு வந்து எட்டி பார்த்துட்டு போறதுக்காக வந்து பாக்குறாங்கன்னு மனசுக்குள்ள தெரிஞ்சதும் பிரேமலதா vijayakanth அவர்கள் வந்து யாரையுமே பார்க்கல. எஸ்கே வெறும் vijayakanth அவருடைய பையனை மட்டும் பார்த்துட்டு கிளம்பிட்டாரு. அதுவும் படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவும் அண்ட் ஆல்சோ கலைஞர் நூற்றாண்டு விழா வருதுன்ற ஒரு காரணத்துக்காக அங்க போய் நம்மளுடைய பிரசன்ஸை காட்டணுன்றதுக்காக கடமைக்குன்னு வந்து பண்ணிட்டு போனது. ஆனா தனுஷ் அவர்கள் நல்ல ஒரு நடிகன் சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயே வந்து ஒரு அவார்டு கொடுத்தாங்க. இப்போ ரீசெண்டா அசுரன் படத்துக்கும் ஒரு நேஷனல் அவார்டு, ரெண்டு நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரு. அந்த ரெண்டு படத்தெல்லாம் கொடுத்த நடிப்பை விட கேப்டன் மில்லர் ஆடியோ லான்ச்ல vijayakanthக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்துறன்ற பேர்ல ஒன்று கொடுத்தாரு பாருங்க. கண்ணுக்கு ஒரு வண்ண கிளி காதுக்கு ஒரு கான கோயில் வைதேகி காத்திருந்தால் படத்துல வர ராசாத்தி ஒன்ன பாட்டை ஸ்டேஜ்ல பாடி vijayakanthக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்துன்ற பேர்ல ஒரு பீலா விட்டாங்க பாருங்க. எப்பா
நானே எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பார்த்ததில்லடா எங்க அப்பா.
இவங்கெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? தூரம் இருக்குது. நேரு ஸ்டேடியத்துக்கும் கோயம்பேட்டுக்கும் எவ்வளவு தூரம்? பிளைட் கிளைட்டு பிடிச்சி வரணுமா? நாலஞ்சு பிளைட்டு மாறிக்கிறி ஒரு அமுக்கு அமுக்குனா எக்மோர் வழியா கோயம்பேடுக்கு வந்துடலாம். அங்க வந்து சமாதியை பார்த்து நேர்ல கூட அஞ்சலி செலுத்த முடியாத அளவுக்கு நீங்க பிஸியா இருக்கிறீங்க. ஸ்டேஜ்ல இவ்வளவு மீடியா இருக்கிறாங்க. சன் டிவியில எக்ஸ்க்ளூசிவா கவரேஜ் போக போகுது. மக்கள் மனசுல எல்லாருமே வந்து நீங்க அவ்வளவு பெரிய இடத்துல கண்ணீர் அஞ்சலி செலுத்துன்ற பேர்ல அவர் பேரை வச்சு உங்க படத்துக்கு மட்டமா ப்ரொமோஷன் தேடிக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணிட்டு இருந்தது.
எந்த அளவுக்கு நடிகர்கள் ரொம்பவே ஃபேக்கா இருக்காங்கன்றதெல்லாம் கண்ணெதிர்க்க பார்க்க முடிஞ்சு. இந்த சம்பவத்தெல்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் வந்து கீழே கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லிட்டு இருந்தீங்க, எதுக்கு நடிகர்களை பத்தி நீங்க பேசுறீங்க, எதுக்கு ரோஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. ஒருத்தவங்க பச்சையா நடிக்கிறாங்க, மக்களை ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சதுனால தான் இந்த விஷயத்தெல்லாம் வந்து நம்ம வந்து ட்ரோல் பண்ற மெட்டீரியலா எடுத்துட்டு வரமே தவிர மத்த எந்த விஷயத்துக்கும் கிடையாது. அவங்க நல்ல ஒரு விஷயம் பண்றாங்கன்னா அதை பிடிச்ச நம்ம ட்ரோல் பண்றோம். மக்களை முட்டலாக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு அவங்க பண்ற ஒரு சில விஷயத்தை தான் நம்ம வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எடுத்துட்டு வரோம். இத்தனைக்கும் தனுஷுடைய அக்காவுக்கெல்லாம் ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜ்ல போயிட்டு ஒரு நாள் ஃபுல்லா உட்காந்து டாக்டர் சீட்டு வாங்கி கொடுத்த ஒரு மனுஷன், அந்த நன்றி கடன் கூட தனுஷ்லாம் இல்ல. இப்ப நீ பார்க்காமலே போயிருந்தாலும் பரவாயில்ல, ஆனா ஸ்டேஜ்ல இப்படி மட்டமா நடிச்சீங்க பாருங்க, அதெல்லாம் தான் ரொம்பவே கஷ்டமா இருந்தது. இதெல்லாம் பார்க்கும்போது கேப்டன் vijayakanth வந்து நடிகர் சங்க தலைவரா இருக்கும்போது அப்போ நடிகர்கள் பெரிய நடிகர்கள் யாரா இறந்துட்டாங்கன்னா அந்த நிகழ்ச்சியை எந்த அளவுக்கு முன்னிருந்து நடத்தி அவங்களுக்கு நல்ல ஒரு மரியாதை கொடுத்து அனுப்பியிருப்பாருன்ட்டு நம்ம சிவாஜியோடைய இறப்புலலாம் பார்த்திருக்கலாம். இவங்கள தான் நடிகர் சங்கன்ற பேர்ல ஒன்று வச்சுக்கிட்டு உருட்டிட்டு இருக்காங்க. காத்துலாம் கடமைக்குன்னு வந்து எட்டி பார்த்துட்டு போறது. அதுலயும் குறிப்பா ஒரு நோட்டு ஒன்று போட்டாப்ல, அவருடைய இறுதி அஞ்சலிக்கு போகாம வாழ்நாள்ல ஒரு மிகப்பெரிய தவறை பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் அடிச்சு விடுறது. போகணும்னு மனசு இருந்தா தாராளமா வந்திருப்பாங்க. தனுஷ் தான் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் பண்ணியிருந்தாருன்னா தல அஜித் அவர்கள் எதுக்கு டோட்டலா அவாய்ட் பண்ணாருன்றது வந்து எனக்கு சத்தியமா தெரியல. அட்லீஸ்ட் அவருடைய மேனேஜர் சுரேஷ் சந்திரா கிட்ட சொல்லி ஒரு பிரஸ் ரிலீஸ் ஆவது ஏதாவது பண்ணியிருந்திருக்கலாம். என்னத்தை மனசுல நினைச்சிருக்கிறாருன்னு தெரியல. ஒருவேளை vadivelu அவர்களுடைய பிரச்சனையில vijayakanth எல்லாம் இழுத்து வந்ததுக்கு நம்ம தான் காரணம் அப்படின்ற மாதிரியான மனநிலையில இருந்ததுனால வேற ஏதாவது மன கஷ்டம் இருந்ததான்னு எனக்கு தெரியல. அதுதான் உண்மையான காரணமா இல்ல போகவே கூடாதுன்ற எண்ணம் மனசுக்குள்ள இருந்தா எனக்கு தெரியல. எஸ்பிபி உடைய மரணத்துக்கே அவர் போய் எட்டி பார்க்கல, vijayakanth வந்துட போறாரு. ஏன்னா அதெல்லாம் தாண்டி துபாயில ஃபங்க்ஷன்ல டான்ஸ் ஆடுற வீடியோலாம் வந்தது. அதெல்லாம் தான் கொஞ்சம் மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்தது. நிறைய அஜித் ரசிகர்களுடைய கமெண்ட்டுகளுமே நிறைய வீடியோஸ்ல பார்க்க முடிஞ்சது. தல அஜித் அவர்கள் இந்த மாதிரி பண்றது அவருடைய ரசிகரா இருக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது அப்படின்ற மாதிரி. என்னதான் கல்யாணம் காது குத்து மஞ்சள் தண்ணி நீங்க இதுல கூட வந்து பங்கேற்கலனாலும் கடைசியில இந்த உலகத்தை விட்டு போகும்போது அவங்க ஃபேஸை பார்த்துட்டு ஒரு மரியாதை செலுத்துறது வந்து ஒரு நல்ல மனுஷனுக்கு அழகு. அதுலயும் குறிப்பா எல்லாருக்குமே நல்லது பண்ணிருக்காரு கேப்டன் vijayakanth. என்னத்தை சொல்றதுனே தெரியல. இதெல்லாம் தாண்டி அஜித் அவர்கள் எந்த ஃபங்க்ஷனுக்குமே வராம ஆடியோ ஃபங்க்ஷன்ல இருந்து படத்துடைய ப்ரொமோஷனுக்கு வராம இருக்கிற மாதிரியே லேடி சூப்பர் ஸ்டார்னு ஒருத்தவங்க சுத்திட்டு இருக்காங்க. அவங்களும் அவரையே ஃபாலோ பண்ற மாதிரி நிறைய ஃபங்க்ஷனுக்குலாம் வராம இருந்தாங்க, ப்ரொமோஷன்ஸ்க்குலாம். அந்த மாதிரி தான் சரி இந்த கேப்டன் vijayakanth அவருடைய இறப்புக்கும் அஞ்சலி செலுத்துறதுக்கு வர முடியாம போயிடுச்சு போல, ரொம்பவே கஷ்டப்படுறாங்க, இல்ல வேற எங்கேயாவது வெளிநாட்டுல சுத்திட்டு இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா நேத்து கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு அப்படியே சில்லு சில்லுன்னு அழகா கார்ல கையாட்டிக்கிட்டே வந்து ஃபேன்ஸுக்கு டாடா காட்டுற மாதிரி அங்க இருந்ததே ஒரு நாலு பேர் தான் உள்ள உட்காந்துட்டு சீன் காட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்னன்னு தெரியல. ஒரு ஆளுங்கட்சி ஒரு ஃபங்க்ஷன் நடத்துது, சினிமா சார்ந்து ஒரு ஃபங்க்ஷன் நடத்துது, அவங்களுடைய சப்போர்ட் நமக்கு தேவை, அவங்களால நமக்கு ஒரு காரியம் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக மட்டுமே இவங்க எல்லாருமே இந்த மாதிரி கூடிட்டு இருக்காங்க. இதே நேரம் டிஎம்கே ஆட்சியில் இல்லாம ஏடிஎம்கே ஆட்சியில் இருந்ததுன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி போயிருப்பாங்க. டிஎம்கேக்கு ஏதாவது சப்போர்ட்டா ஒரு ஃபங்க்ஷன் நடந்ததுன்னா கண்டிப்பா இக்னோர் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல எந்த இடத்துல யாருக்கு நம்மளால ஒரு நல்லது நடக்கும், யார் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவா, யாரால நம்மளுக்கு ஒரு காரியம் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை மனசுல வச்சுக்கிட்டு தான் முக்காவாசி நடிகர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதுதான் இந்த கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு நயன்தாரா மாதிரியான ஆக்டர்லாம் வந்தது கண் கூட தெரிஞ்சுது. vijayakanth அவர்கள் கிட்ட துணிமணி வாங்கி போட்ட vadivelu அவர்கள் அவருடைய இறப்புக்கு ஒரு பிரஸ் ரிலீஸ் கூட பண்ணாம வீட்டுக்குள்ளாரே அடகாத்துக்கிட்டு இருந்த கோழி நேத்து கலைஞருக்கு நூற்றாண்டு விழான்னு அப்படியே ராத்திரி நேரத்துல கூட கூலிங் கிளாஸ் போட்டுட்டு சீனா வந்து இறங்கி நிக்குது.
நீ எல்லாம் மனுஷனே இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்த வடிவேல பார்க்கும்போது தோணிட்டு இருந்தது. இந்த மாதிரியான கேரக்டர்லாம் நம்மளை சுத்தியுமே நிறைய இருக்கும். நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு காரியம் ஆகணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மட்டுமே பழகிக்கிட்டு இருக்கும். ரொம்ப செலக்டிவா தான் வந்து சூஸ் பண்ணி அந்த கேரக்டர்லாம் இருக்கும். அந்த மாதிரியான கேரக்டர் தான் இது. கஷ்ட காலத்துலயும் சரி, ஒரு உதவினாவும் இந்த மாதிரியான கேரக்டர்லாம் கை கழுவி விட்டு போயிட்டே இருக்கும். அந்த மாதிரியான கேரக்டர் என்னைக்குமே நம்ம தூக்கி வச்சு கொண்டாடவே கூடாது. இப்பதான் மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதிரியான கேரக்டருடைய ரியல் ஃபேஸ்லாம் தெரிய வந்துகிட்டு இருக்குது. அண்ட் இதுக்கப்புறமா மக்களுடைய மனசுல நல்ல ஒரு மாற்றம் உண்டாகுன்றது வந்து எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நடிகர்ல மக்கள் பார்க்கிற விதமே இதுக்கப்புறம் கொஞ்சம் அவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் சேஞ்ச் பண்ணுவாங்கன்ற மாதிரி தோணுது. அதுலயும் குறிப்பா வடிவேலு அவர்கள் எல்லாம் பப்ளிக் நிகழ்ச்சியில எங்கேயாவது வெளியே கிளியே வந்துட்டாருன்னா சிக்கி சின்ன பண்ணாம வந்து உறுதி. பெரிய ஆட்களே இந்த மாதிரி சில்லறத்தனமா பண்ணும்போது சின்ன சின்ன வளர்ந்து வர நடிகர்கள் எல்லாம் பண்ண மாட்டாங்கன்றதுல என்ன ஒரு ஆச்சரியம் இருக்க போகுது. ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து நயன்தாராவுக்கு அப்புறமா நிறைய ஃபீமேல் ஓரியன்டான சப்ஜெக்ட்லாம் எடுத்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நல்லா வளர்ந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து ஏதோ ஒரு நகைக்கடை திறப்பு விழாவுக்கு போயிருக்காங்க. அங்க பிரஸ் மீட் பண்ணிருக்காங்க. அப்போ வந்து நீங்க வந்து கேப்டன் அஞ்சலி செலுத்தலையா அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்க அங்க ஏதோ பேசி கீசி சமாளிச்சு விட்டு அனுப்பி விட்டுவிட்டு
நம்ம ஒரு கடை திறப்பு விழால இருக்கோம் சார். அதுக்கு ரிலேட்டடாக ஏதாவது பேசுவோம்.
பிரஸ்லாம் கேட்டுடுச்சே, நம்ம போகாம விட்டா ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நேத்து கடமைக்குன்னு வந்து எட்டி பார்த்துட்டு போகுது. மா வேற லெவல் நடிக்கிற மணி, இதே மாதிரியே எடுத்துட்டு போ, நல்ல நிலைமைக்கு வருவ, நல்ல நல்ல படங்கள்ல நல்ல நல்ல கேரக்டருமே உனக்கு கிடைக்கும். நிறைய நடிகர்கள் வந்தாலும் குக் வித் கோமாளி புகழ் வந்து ஒரு சபதம் எடுத்துட்டு போனாப்ல. இதுக்கப்புறம் என் ஆபீஸ் கிட்ட பசியோட வரவங்களுக்கு வந்து சாப்பாடு போட போறேன் அப்படின்ற மாதிரி நான் அதையுமே இமீடியட்டா மறுநாள் வந்து செய்ய ஆரம்பிச்சாரு. சீரியஸ்லி எல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே நெகிழ்ச்சியா இருந்தது. அருண் விஜய் அவர்களுமே அவருடைய ஷூட்டிங்ல கேப்டன் vijayakanth அவருடைய படங்கள்ல எல்லாருக்குமே சமமான உணவு கொடுக்குற மாதிரி என்னுடைய படத்திலையும் அந்த மாதிரி கொடுக்க போறேன் அப்படின்ற மாதிரி ஒரு வாக்குறுதி எடுத்துட்டு போனாரு. சத்தியமா சொல்றேன், ஒரு மனுஷனுக்கு உண்மையான அஞ்சலி செலுத்துறதுன்றது இதுதான். அவருடைய நல்ல விஷயங்களை நெக்ஸ்ட் நாலு பேருக்கு நீங்க செஞ்சீங்கன்னா அதுதான் உண்மையான அஞ்சலியா இருக்கும். அத்தி பூக்குற மாதிரி எங்கோ ஒருத்தவங்க ரெண்டு பேர் செய்யறாங்க, செய்யணும்னு நினைக்கிறவங்க கிட்ட மனசு வர மாட்டேங்குது. லைஃப்ல நிறைய நடிகர்களுடைய ரியல் ஃபேஸ நல்லாவே பார்க்க முடிஞ்சது. நேத்து கலைஞர் நூற்றாண்டு விழாவில் யாருமே போகாதது இருக்கிறத பார்த்துட்டு சடனா ஷாக்கு தான் ஆனேன். என்னடா இது இவ்வளவு எம்டி சேர்ஸ் இருக்குது, ஸ்டேஜ்ல நின்று ரஜினிகாந்த் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி பார்த்து ரொம்பவே வியப்பா இருந்தது. கட்சிக்காரங்களை உள்ள விட்டுருந்தாலே ஃபுல்லா இருக்கும். ஏன் எப்படி இது மிஸ் ஆச்சுன்னு எனக்கு தெரியல. மக்கள் தெரிந்துட்டாங்களா இல்ல பிளானிங் ஒழுங்கா இல்லையான்னு எனக்கு புரியல. ஆனா ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க எல்லாருடைய மூஞ்சிலையுமே ஒரு மாறுதல் இருந்திருக்கும். நீங்க யாரை திருப்திப்படுத்தணுன்றதுக்காக கடமைக்குன்னு ஒரு சில பேர் கண்ணீர் அஞ்சலி செலுத்திட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்தீங்களோ, ஃபங்க்ஷன் நீங்க நினைச்ச மாதிரி இல்லாம வேற ஒண்ணு மாதிரி போய் முடிஞ்சது. என்னமோ போங்கயா. இந்த சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கிறேன். Bye from dude Aswin.